அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathitamizhachi YouTube channel. நான் உங்கள் ஆதி தமிழச்சி. நம்ம ஆதி தமிழச்சி யூடியூப் சேனலில் வாராகி தேவி பற்றிய எண்ணற்ற வழிபாட்டு முறைகளை தொடர்ந்து பதிவு செய்துட்ருக்கிறேன். தொடர்ந்து பாருங்கள். வழிபாடு அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இப்போ இந்த காலகட்டத்தில் வழிபாடு பணம், மனம், குழந்தைகளுடைய நல்வாழ்க்கை, இது மூணையும் சுற்றி தான் இருக்குது. இது மூணுமே அடிப்படையாக கடைசியில் சுற்றி சுற்றி வரக்கூடிய ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா பணமாகத்தான் இருக்கும். குடும்பத்தில் பிரச்சனை அப்படின்னாலும் காரணம் பணமாக தான் இருக்கும். குழந்தைகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கும் காரணம் பணமாக இருக்கும். ஒன்று, ஒரு சில பொருளை வாங்கி தரலன்னு குழந்தைங்க பிரச்சனை பண்ணுவாங்க, இல்லை வாங்கி கொடுத்து கெட்டு போய் அந்த பணத்தால் பிரச்சனை பண்ணுவாங்க. அது மாதிரி தொழிலில் பணம். இந்த பணம் அப்படிங்கிறது ஒரு மனிதனுடைய ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா இப்போ இருக்கக்கூடிய இந்த கலியுகத்தில் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான
सहस्रादित्य सङ्काशा चन्द्रिका चन्द्ररूपिणी गायत्री सोम सम्भूतिः सावित्री प्रणवात्मिका शाङ्करी वैष्णवी ब्राह्मी सर्वदेव नमस्कृता।
அது வந்தாலும் 10 ரூபா வந்தால் 12 ரூபா செலவு ரெடியாக இருக்கும். அந்த 2 ரூபாயை புரட்டுறதுக்கு கடன் வாங்குவாங்க. அடுத்த மாதம் அந்த 2 ரூபாயை கட்டும்போது 4 ரூபாயை அவங்களுக்கு பணம் வந்து தேவைப்படுற மாதிரி இருக்கும். அதாவது இது மாதிரி பண ரீதியான பிரச்சனைகளை அன்றாட வாழ்க்கையில் எல்லாருமே சந்திச்சிட்ருக்கிறாங்க. இந்த பண ரீதியான பிரச்சனையை சமாளிக்கிறதுக்கு உடனடி பண தேவைக்கு இப்போ நான் ஒரு வார்த்தை சொல்கிறேன். இந்த வார்த்தையை முழு மனதோடு உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் இந்த பிரபஞ்சத்தையும் நினச்சிட்டு சொல்லுங்கள். கண்டிப்பாக நீங்கள் நினச்ச பணம் நினச்ச நேரத்தில் உங்கள் கையில் வந்து இருக்கும். தனம் ததாது உத்திரம் தேகி, தனம் ததாது உத்திரம் தேகி அப்படிங்கிற இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி உடனடி பண தேவைக்கு இந்த வார்த்தையை 11 முறை சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்கள் பண தேவைகள் பூர்த்தியாகும். அது மாதிரி விரைய செலவு, ஒரு 10 ரூபா வாங்க போகிறீங்க, அதில் விரைய செலவு ஏற்பட்டுருமோன்னு உங்களுக்கு பயம் இருக்குன்னா அந்த 10 ரூபாயை கையில் வாங்கும்போதே இந்த வார்த்தையை ஒரு 11 தடவை சொல்லிட்டு வாங்குங்க. விரைய செலவுகளும் இல்லாமல் இருக்கும். இப்போ நான் சொன்ன பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் ஒவ்வொரு பஞ்சமியிலையும் பார்த்தீங்கன்னா நமது சேனல் சார்பாக யாக வேள்வி நடத்திட்டு இருக்கோம். அந்த யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் பெயருக்கு நீங்கள் குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், உங்கள் வீட்டில் திருமண நாள், அது மாதிரி குழந்தைகளுடைய பிறந்த நாள் வரும் இல்லையா, அந்த நாட்களில் யாராவது ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.